பாண்டியனை ஏமாத்த ட்ராமாவை ஆரம்பித்த Thangamayil சாயம் வெளுக்காமல் இருக்க அம்மா கொடுத்த ஐடியா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா சரவணன் அண்ட் தங்கமயிலோட கல்யாணம் பாண்டியன் எதிர்பார்த்தபடியே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. இது தொடர்ந்து மருமகளாக காலடி எடுத்து வைத்த தங்கமயிலுக்கு நடக்க வேண்டிய சம்பிரதாயங்கள் எல்லாமே முறைப்படி நடத்துகிறாங்க. கிடைக்கிற கேப்பில் கெடாவடணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப கதிர் ராஜி அண்ட் செந்தில் மீனா அவங்களுடைய காதல் ரொமான்ஸும் பூத்து குலுங்கிருச்சு இந்த திருமணத்தில் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதுக்கிடையில் தங்கமயிலோட அம்மா பாக்கியம் மகளுக்கு ஃபோன் பண்ணி, புகுந்த வீட்டு குடும்பத்தில் உள்ளவங்க உன் பேச்சை கேட்கும்படியாக ஒவ்வொரு விஷயத்தையுமே கவனிச்சு பண்ணு, அத்தோட உன் புருஷனையும் உன் கைக்குள்ள போட்டுக்கோ, நீ சொல்கிற மாதிரி எல்லாருமே கேட்குற மாதிரி வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரியாவும் ஐடியா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கவரிங் செயின் போட்டதை பற்றி நீ எதுவும் கவலைப்படாத, அது எல்லாமே சமாளிச்சுக்கலாம், நீ எப்படி அந்த வீட்டில் இருக்கிறவங்கள கவுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்து செய்ய, அது போதும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ தான் அங்கே முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு போன மருமகள், உனக்கு தான் முதல்ல எல்லா அதிகாரமும் உரிமையும் உண்டு, நீ தான் மூத்த மருமக, அந்த கெத்தை விட்டு கொடுக்காம இருந்துக்கோ. மேலும் மீனாவோட ஆட்டம் அங்கே ஓவராக இருக்குது, அதனால் மீனாவையும் அடக்கி வை அப்படிங்கிற மாதிரியா தங்கமயிலுக்கு நிறைய தில்லாலங்கடி வேலையெல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க அவங்களுடைய அம்மா பாக்கியம். இதை கேட்டு தங்கமயிலையும் தலையை ஆட்டிக்கிட்டு கிடைக்கிற கேப்ல எல்லாமே ராஜி மீனா வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததை குத்தி குத்தி காமிச்சிட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா பாண்டியன் சரவணன் கிட்ட குடும்பம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரியா பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. பார்த்த கதிர் இப்போதைக்கு சரவணனை அப்பா விட போறது இல்லை அப்படிங்கிற மாதிரியா மாமா கிட்ட சொல்லி எப்படியாச்சும் அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்றாரு. அதுக்கப்புறமா ஒரு வழியா சரவணன் அண்ட் தங்கமயிலுக்கு நடக்க வேண்டிய சம்பிரதாயங்கள் முடிஞ்சிருச்சு. இதை தொடர்ந்து காலையில் மீனா, ராஜி, கோமதி எல்லாருமே அடுப்பாங்கரையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது Thangamayil பக்திமயமாக பூஜை புனஸ்காரம் அப்படிங்கிற மாதிரியா சாமி பாடல்களை போட்டு சாம்பிராணி போட்டு எல்லார் மனசுலையும் இடம் பிடிக்கிறதுக்காக தூபம் போடுறாங்க. இது எல்லாமே பார்த்து வழக்கம் போல் பாண்டியன் அண்ட் கோமதி நாங்கள் பார்த்த மருமகள் போல வருமா அப்படிங்கிற மாதிரியா பெருமை கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது அப்பா என்ன சொன்னாலுமே தலையாட்டி பொம்மையாக கேட்டுக்கிட்டு இருக்கிற சரவணன் கொஞ்சம் கொஞ்சமாக பொண்டாட்டி என்ன சொன்னாலும் சரிதான் அப்படிங்கிற மாதிரியா தலையாட்டுற சூளக்காட்டு பொம்மையாக மாற போகிறாரு. அதுக்கப்புறமா தான் பாண்டியனோட குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பே இருக்குது. ஸோ எனிவே இந்த மாதிரி இப்போது பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குது. அண்ட் அதே போல் கதிரன் ராஜிக்கு இடையிலுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் காதல் மலர்ந்திருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் இனி Thangamayil பண்ணுற அட்ரோசிட்டிஸ் அண்ட் Thangamayil பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ராஜி அண்ட் மீனாவை பார்த்தீங்கன்னா இப்போயே வந்துட்டு டார்கெட் பண்ணி பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுடைய திருமண வாழ்க்கை குறித்து. ஸோ இனி பார்த்தீங்கன்னா இனியும் ஓவராக கெத்து காமிக்க போகிறாங்க. ஸோ அதனால் இனி இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலுடைய கதை பார்த்தீங்கன்னா இந்த மூணு மருமகள்களுக்கு இடையில நடக்கிற ஒரு விஷயங்களாக கூட கண்டிப்பாக இருக்கும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.